ஆனால் வாழுகிற பூமியை காப்பாற்ற இந்த நாட்டில் ஒரு கட்சி கூட ஒரே ஒரு கட்சி இருக்கிறது அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்கணும் அது தமிழரின் தார்மீக கடமை இந்த நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நமது பூமி காப்பாற்றப்பட வேண்டுமானால் நமது தாய் நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும் செங்கமணன் சீமான் அவர்களது கரங்களை இருக பற்றி வேண்டும் என்று சொல்லி வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா வாழுகின்ற பூமி தான் சாமி வாழுகின்ற பூமி சாமிங்கிறதுனால தான் எங்க அண்ணன் துப்பாக்கி எடுத்தாரு எங்க அண்ணன் கத்தி எடுக்கிறாரு கத்தினா வெற்ற கத்தி இல்ல கத்தி கத்தி எடுக்கிறாரு மழை மழை போச்சு மணல் போச்சு ஆறு போச்சு காடு போச்சு எல்லாம் போச்சுன்னு அதே தான் தொடர்ந்து என் தம்பி எங்கள் அண்ணன் எங்க எங்கள் அண்ணன் எ கத்தி கத்தி எடுக்கிறாங்க நம்ம மருத நிலத்தில் இருக்கிற காவிரி பசுமையான நிலம் உலகத்தின் நீண்ட சமவெளின்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அப்படியே எங்கள் நான் வாழ்கிற உரத்த நாடு பகுதி ஒரு வறண்ட நிலம் வானம் பார்த்த பூமின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாது அப்படி தான் அது இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல எல்லிஸ்னு ஒரு இன்ஜினியரு ஒரு வெள்ளக்காரன் புது ஆறுன்னு ஒன்று கட்டி வெட்டி அந்த பக்கம் நீர் கொடுத்தான் அப்பதான் அது வளமான பூமியா மாறினுச்சு ஆனா இன்னைக்கு நான் சின்ன பிள்ளையில அங்க படிக்கும்போது ஆற்றுல விளையாடும்போது போது கோடை காலத்துல குளின்னு ஒன்றுனா தண்ணி வரும் கிணத்துல அள்ளி கைகள் வளம் அதெல்லாம் எங்க போச்சு நம்ம ஆட்சியாளர்கள் பண்ண வேலை இருநூத்தி ஐம்பது அடியில் இன்னைக்கு ஆழ்துளை கிணறு போட்டாலும் தண்ணி இல்லை மீண்டும் நிலம் வானம் பார்த்த பூமியாக போச்சு ஒருத்தர் அடு பட்டு போட்டால் பேரா ஒன்று எல்லாம் அதுதான் இந்த சுதந்திர நாட்டில் எழுபத்தஞ்சு வருஷத்தில் இவங்க செஞ்ச சாதனை நம்ம என்ன சொல்றோம்னா வாழுகின்ற பூமிக்கும் நாம தான் வணங்குகின்ற சாமிக்கும் நம்ம தான் அதனாலதான் பெருவுடையார் கோயில் குடமுழுக்கில் தமிழில் பாடணும்னு நம்ம தான் வந்து நின்னோம் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா நாங்கள் களவாணி படம் எடுக்க வரும் பொழுது இந்த ஊர் தஞ்சாவூர் ராசி இல்லாத ஊர் இங்கே போய் படப்பிடிப்பு வைக்காத இங்கே வச்சா இந்த படம் ஓடாது அப்படின்னு சொன்னாங்க எங்களை பொள்ளாச்சியில் லொக்கேஷன் பார்க்க சொன்னாங்க இந்த நிலமும் அந்த நிலமும் சம்மந்தமே இல்லை கும்பகோணம் ராசியான ஊருப்பா அங்கேயாச்சும் போய் பாருங்கப்பா கதைக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லப்பா அப்படின்னு வந்து நாங்க இங்க தான் எங்களுக்கு உயிரே வருது அப்ப நாங்க தான் படப்பிடிச்சு எடுத்து ஆகணும்னு இல்லப்பா அது ராசி இல்லாத ஊர்னு ஏய் நான் பிறந்த ஊர் எப்படி இல்லையா ராசி இல்லாத ஊருன்னு அங்க நாங்கள் போராடி அந்த படத்தை எடுத்தோம் அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிச்சு அதற்கு பிற்பாடு இந்த பகுதியில் கிட்டத்தட்ட நூறு இரநூறு படங்கள் வந்து எடுத்திருக்காங்க அந்த ஒவ்வொரு படத்துக்கும் நாங்கள் இந்த இந்த தஞ்சாவூரில் இருக்க பெட்ரோல் பங்கு கார் ஓட்டுறவங்க கரிகடை இப்படின்னு நாங்கள் பல கோடி ரூபா கொண்டாந்து செலவு பண்ணியிருக்கிறோம் நாங்கள் அரசியலுக்கு வராமாவே ஐநூறு கோடி ரூபா கொண்டு வந்திருக்கோம் நினைக்கிறேன் இந்த நிலத்துக்கு அப்படி இந்த நிலத்து மேல அன்பு காதல் உயிர் நேசம் இருக்கிற நான் வந்து எங்க அண்ணன் கூட நிக்கிறேன்னா ஏன்னா ஒரே காரணம் நான் எப்படி என் நிலத்தை நேசிக்கிறேன்னா தமிழ்நாட்டோட மொத்த நிலத்தையும் எங்க அண்ணன் சீமான் வந்து நேசிக்கிறாரு வாழுகின்ற பூமியை சாமியா நினைக்கணும் சாமிய நம்ம வாழ்வின் அத்தனை அத்தனை உரிமைகளையும் சாமியிடம் பெறுவதற்கும் நாம் தமிழர் கட்சி தான் நிற்கும் நன்றி வணக்கம் வரும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்நாடு தொகுதி பட்டுக்கோட்டை தொகுதி பேராவரி தொகுதி முழுமைக்கும் நாம் நாம் தமிழரை வெற்றி பெற செய்து சோழ மண்டலம் முழுவதும் இருக்கிற அனைத்து தொகுதிகளையும் வெற்றி பெற செய்து நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாற்றம் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்